சிம்மராசி அன்பர்களின் 2026ஆம் ஆண்டு ராசி பலன்களை காணவிருக்கிறோம். சஷ்டியன் பக்கத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசி மகம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் 1 பாதமும் இந்த சிம்மராசியில் வருவீர்கள். சீரிய சிங்கம் போல 2026ல் சீரிப்பாயை காத்து கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு பார்த்தோமேயானால் சிக்கனங்களை அதிகரிப்பதன் மூலம் பல சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்க போகிறது. முக்கியமாக கடந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா அஷ்டமச்சனி தொந்தரவுகளினாலும் பல குடும்ப பிரச்சனைகள், பலவிதமான பணப்பிரச்சனைகளும் உங்களை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் ஒரு தீர்வு காணும் வகையிலே இந்த 6ஆம் மாதம் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையானது ஏற்படும். சுப விரயங்கள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கோ அல்லது உங்களது சுற்றியுள்ளவர்களுக்கோ திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப விரயமானது ஏற்படும். ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடம் வருகிறார். அதனாலே சுப விரயங்கள் மூலம் உங்களுக்கு சுப செலவுகளானது ஏற்படும். அது மட்டுமல்லாது கடன் குறையிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. பண வரவு சீராக இருக்கும். கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை முக்கியமாக தவிர்க்கணும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளாக அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள்லாம் உங்களுக்கு வந்து மறையும். ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை என்பது போல நீங்கள் முடிந்த அளவு உங்களுடைய வரவுக்கேற்ற செலவை நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். வீணாக கடன் வாங்கி செலவு பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பெரிய முதலீடை மாட்டிக்க வேணாம். என்ன ஆகையினால கடன் வாங்கி நீங்கள் எதையுமே செய்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பல்ல, இந்த வருடம் சிறப்பல்ல. கூடிய விரைவில் உங்களுக்கு லோன் அப்ரூவல், என்ன இதே ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், பர்சனல் லோனாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு வரும். என்னன்னா நீங்கள் வெளியில் போய் இந்த கந்து வட்டி வாங்குறது என்ன இந்த மாதிரி விஷயங்களில் போய் மாட்டிக்காதீங்களே தவிர பேங்க் மூலியமாக வரக்கூடிய கடன்கள் உங்களுக்கு சீக்கிரமாகவே அப்ரூவல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. வாகனங்களை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தணும். சின்ன ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிரும். என்ன அதனால் முடிந்தளவு சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே நீங்கள் பார்த்து கவனமாக இருக்கணும். பணி உயர்வெல்லாம் இந்த வருடம் இருக்குது, சம்பள உயர்வும் இந்த வருடம் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப நீங்கள் சிக்கனமாக இருக்கும் பொழுது அது உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். சிம்மராசிக்கு ராகு பகவான் 7ஆம் இடத்திலும் கேது பகவான் 1ஆம் இடத்திலும் இருப்பதனாலே கணவன் மனைவிக்குள்ளாக ஒரு சிறிய சண்டை கூட பார்த்தோம் அப்படின்னா மலை போல பெரிதாக வெடிக்கும். என்ன அதனால் முடிந்தளவு அந்த வீண் வாக்குவாதங்கள், வீண் விதண்டாவாதங்கள் இதெல்லாம் தவிர்த்து ஈகோ மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள், சண்டைகள்லாம் முக்கியமாக நீங்கள் அதிக அளவு தவிர்க்கணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த சிம்மராசிக்காரங்க முடிந்த அளவு என்ன வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ என்ன உங்களது குலதெய்வத்தை வேண்டியோ அல்லது உங்களுக்கு பிடித்த அம்மனை நினைத்தோ என்ன ஒரு மணி நேரம் என்ன சாயங்காலத்தில் மௌன விரதம் இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்ன அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமையில் துர்க்கையம்மன் வழிபாடு சென்று செய்து என்ன அதில் கலந்து கொண்டு நீங்களும் அதில் பங்கேற்று அம்பாளோட பரிபூர்ணரில் பெறுங்க. அதுக்கடுத்து இந்த சிம்மராசி என்பர்கள் சனிக்கிழமைகளில் அன்னதானம் வழங்குவதன் மூலம் பண வரவு அதிகரிக்கும். ஏதேனும் இடர்பாடுகள் வாழ்க்கையிலோ அல்லது வேலையிலோ துன்பங்கள் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நீங்கிறதுக்கு இந்த சனிக்கிழமை அன்னதானம் வழங்குவது உங்களுக்கு சிறப்பான விஷயமாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மனச்சிதறவு என்ன அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து மிஸ் ஆகிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். என்ன நண்பர்கள் மூலியமாக என்ன செல்லு பார்க்குறதோ டிவி பார்க்குறதோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நீங்கள் நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த 2026ஆம் ஆண்டில் நீங்கள் மிக மிக முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தை சற்று பாதுகாத்துக்கணும். தலைவலி மற்றும் ஒற்றை தலைவலி போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு புதிதாக ஏற்படும். ஏற்கனவே ஏதேனும் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இந்த பிபி, டயபெட்டிஸ் போன்ற விஷயங்களில் செலவு செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்குண்டான மருந்துகளை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கட்டாயமாக நேரத்துக்கு எடுத்துகிட்டு தவிர்க்காமல் இருக்கணும். வீண் அலைச்சல், வீண் மன உளைச்சல்லாம் அந்த காலகட்டத்தில் இந்த 6வது மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும், கடுமையாக இருக்கும். ஏன்னா அஷ்டமச்சனியினுடைய தாக்கமும் இதில் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஒரு 6வது மாதம் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு 6வது மாதத்திற்கு பிறகு இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசிக்கு அனைவரையும் அனுசரித்து நடந்தால் அற்புதமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு சனிக்கிழமையில் சனி பகவான் வழிபாடும், கேது பகவானை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடும், ராகு பகவானை செவ்வாய்க்கிழமை வழிபாடும் செய்வதன் மூலம் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.